வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்க சிங்களே, பைக் வச்சிருக்க அத்தனை பேரை கார்ல போகணும். காரே ஓட்டாதல இருக்கக்கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவுங்க. அந்த கனவு இங்க வந்தா உங்க பட்ஜெட்ல காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியா இருக்கும் மக்களே. எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் போட்டுட்டே இருப்போம். இந்த வாரம் ஸ்பெஷல் ஆஃபர் பார்த்தா நம்ம Ambattur Amman Cars வீடியோ பார்க்கறதுக்காக சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்களும் ஒரு கார்ல போகணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு தைப்பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொந்த ஊருக்கு போவீங்க. அந்த சொந்த ஊருக்கு போகிறது எப்பவுமே பைக்லேயே பஸ்லேயே போயிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு அடிக்கிற க்ரௌட்ல பார்த்தீங்கன்னா நீங்களும் கார்ல போகணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பா நம்ம Amman Cars வீடியோ பாடுற ரசிகர் எல்லாரும் கார்ல போகிறதுக்கு கம்மியான பட்ஜெட்லேயே கார்லாம் கொடுக்கலாம் முடிவு பண்ணியிருக்கோம். நம்ம அம்மன் காசுல வாங்குற எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்க மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. உங்க வீட்டில் இருக்க காரு, பைக்கு, டாடா ஏஸ் உங்க கார்லாம் போதுங்க. ஃப்ரெண்டோட காரு இல்லை ஒரு ஃப்ரெண்டோட பைக்கு இல்லை ரொம்ப நாள் இஎம்ஐ கட்ட முடியாது தவிக்கிறீங்க, அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அதை ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கிட்டு நம்மகிட்ட ஒரு நல்ல தெளிவான காராக கொடுத்துருவோம். நான் கொடுக்குற கார் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் என்னென்ன ஒர்க் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நீங்கள் வண்டி எடுக்கும்போது எல்லா ஒர்க்கும் பண்ணிட்டாங்கன்னு பார்த்துங்க. சில பேர் வச்சிருப்பாங்க, கிளச்சு வீக்காக இருக்கும், ஹார்ன் அடிக்காது, ஏசி வராமல் இருக்கும், ஆயில் சர்வீஸ் பண்ணாமல் இருக்கும். எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக பண்ணி தெளிவாக செக் பண்ணி கொடுப்போம். நீங்கள் வண்டி எடுக்கும்போது எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. எதுக்காக கொடுக்கணும்னா used cars அப்படின்னா கண்டிப்பாக சின்ன குறைகள் இருக்க தான் செய்யும். நீங்கள் வண்டி எடுக்கும் போதே பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் சொந்த ஊருக்கு பத்திரமா சாஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வருவீங்க. எக்கச்சக்க ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. வாங்க காரெல்லாம் பார்க்கலாம். நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1.50 வித்த வண்டி இன்னைக்கு நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 1,29,000 மட்டுமே. லோன் போகிற மாதிரி இருந்தால் 1.29, செட்டில்மெண்ட்டாக வேணா 1.10 1.20 கொடுத்தலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.50 கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டாக வாங்குனீங்க அப்படின்னா ஒரு 1 லட்சம் கொடுத்தலாம். லோன் ஆப்ஷனில் பொறுத்த மாதிரி இருந்தால் 1,29,000 வரும். ஹுண்டாய் வர்ணா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்டு 1.50, 2007 8 ரிஜிஸ்டர் சூப்பராக இருக்கு. சரி ரெட் கலர் வேற லெவல் வச்சிருக்காங்க. இந்த 3 பீட்டை ஒன்னா வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4,40,000 ரூபாய், 4,50,000 வருது. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்களுக்காக பாருங்க, வெறும் 3 லட்சம் ரூபாய்க்கு சவர்லெட் பீட்டு 3 வண்டி, 2 டீசல் வண்டி, ஒரு பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மீஞ்சூர்ல ஒரு கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 1.50 கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்களுக்கு 1,29,000 மட்டுமே. நீ டாடா சுமோ கிடைக்காது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1,99,000 மட்டுமே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்க பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2.50 தான் கேட்குறோம். நீங்க நேராக வாங்க, 2.10 2.20 கொடுத்துடலாம்.
வணக்கம் இனிய தமிழ் சொந்தங்களை, வீடியோ பாருங்க நல்லா உள்ளங்களே. நம்ம Amman Carsல பாருங்க, ஒரு அருமையான மகேந்திரா லோகன் சூப்பரா மைலேஜ் போவோம். 2010 11 ரிஸ்ட் சூப்பரா வச்சிருக்காங்க. வண்டி கொடுக்கும்போது அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ கம்ப்ளீட்டா பண்ணி தான் தருவோம். நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1.50 வித்த வண்டி இன்னைக்கு நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 1,29,000 மட்டுமே. லோன் போகிற மாதிரி இருந்தால் 1.29, செட்டில்மெண்ட்டாக வேணா 1.10 1 ரூபா கொடுத்தலாம். சூப்பர் சூப்பர் ஆஃபர் வார வாரம் போட்டு இருப்போம். இன்னைக்கு தைப்பொங்கலுக்கு உங்கள் சொந்த ஊருக்கு காரில் தான் போகணும்னு ஆசைப்பட்றேன். நேராக வாங்க, உங்கள் வீட்டில் இருக்க காரு, பைக்கு, டாடா ஏஸ் எந்த நிலைமையில தான் கொண்டாந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கலாம் மக்களே. எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் போட்டு இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. கார் வாங்குறது சில பேரோட கனவுங்க. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். இந்த மகேந்திரா லோகன் பாருங்க, 2008 9 ரிஸ்ட்டு வண்டி நல்லா பக்காவாக இருக்குது. மெரூன் கலரு வேற லெவலில் இருக்குது. வண்டி கொடுக்கும்போது அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ கம்ப்ளீட்டாக பண்ணி தான் கொடுப்போம். பாடி பார்த்தீங்கன்னா அம்பாசிடர் பாடி மாதிரி நல்லா கல்லு மாதிரி இருக்கும் மக்களே. உங்கள் வீட்டில் இருக்க பைக்கு, காரு எக்ஸ்சேஞ்ச் முறையிலே கார் மாற்றிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.50 கேட்குறாங்க. நம்ம சேனல் பரசீர் பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டாக வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 1 லட்சம் கொடுத்தலாம். லோன் ஆப்ஷனில் பொறுத்த மாதிரி 1,29,000 வரும். Name transfer, insurance, service, document காசு எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம் மக்களே. உங்கள் வீட்டில் இருக்க பைக்கு, காரு எந்த கண்டிஷனாக கொண்டாந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. அம்மன் காசு பற்றி எல்லாரும் காரில் போகணும். பைக் வச்சிருக்க அத்தனை பேரை காரில் போகிறதா தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். உண்டாய் வர்ணா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்டு 1.50, 2007 8 ரிஸ்ட் சூப்பராக இருக்கு. சரி ரெட் கலர் வேற லெவல் வச்சிருக்காங்க. வண்டி கொடுக்கும் போதே அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நீங்களும் முதல் போவீங்க. செட்டில்மெண்ட்டாக வேணா ஒரு ரூபாய் கொடுத்தலாம். லோன் போகிற மாதிரி இருந்தால் 1,29,000 ரூபாய் ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த பொங்கலுக்கு உங்க சொந்த ஊருக்கு கார்ல தான் போகணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. எக்கச்சக்க ஆஃபர் போடுவோங்க. இந்த வாரம் ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்காக super duper offer. Chevrolet Cruze வண்டி பார்த்தீங்கன்னா அலாய் எல்லாம் போட்டு அமுகல வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 170 கேட்குறாங்க. நம்ம சேனல் பாருங்க 1.50 கொடுத்தலாம். 2 லட்ச ரூபாய் இந்த வண்டி இன்னைக்கு நம்ம சேனல் பாருங்க ரசிகர்களுக்காக பாருங்க அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். அதை நீங்களும் பயன்படுத்திங்க. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு உங்க பட்ஜெட்ல காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியா இருக்கும் மக்களே. வாங்கிட்டு போய் என்ஜாய் பண்ணிக்கோங்க. வந்தா உங்க பட்ஜெட்ல ரெடியா இருக்கும், வாங்கிட்டு போயிட்டு இருங்க. நம்ம Ambattur Amman கார்ல பாருங்க அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த பொங்கலுக்கு எல்லாரும் கார்ல போறதுக்கா தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். இந்தியா வரலாறுலேயே யாருமே தர முடியாத ஆஃபர் நம்ம AGP அம்மன் மட்டும் தான் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட்டு 2012 13 ரிஸ்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 170 கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா 1,50,000 மட்டுமே. டீசல் வண்டி, பக்காவா மைலேஜ் போவோம். நேம் டிரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். டவுன் பேமெண்ட் பார்த்தா வெறும் 50,000 கையில் கொடுத்தா போதும். இந்த செவர்லெட் பீட்டுக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம் மக்களே. செவர்லெட் பீட்டு லோன் கிடைக்காது, பொருள் கிடைக்காதுன்னு சில பேர் வதந்தி கிளப்புவாங்க. அது மாதிரி நம்பாதீங்க. எல்லா பொருளும் எல்லா ஊர்லையும் கிடைச்சிட்டு தான் இருக்குது. நம்ம வாங்கி கொடுத்து தான் இருக்கோம், வண்டி வித்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் நேராக வாங்க. அந்த வண்டியை கொடுக்கும்போது அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வண்டி 2010 11 செவர்லெட் பீஸ் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.50 கேட்குறாங்க. நம்ம சேனல் பாரு பாருங்க, 1,29,000 மட்டுமே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் வெறும் 29 ருபீஸ் கையில் கொடுத்தா போதும். நீங்களும் அந்த கார் கொண்டு ஆயிடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட்டு 2012. இவங்க பார்த்தீங்கன்னா கேட்கறது 1.50 கேட்குறாங்க. நம்ம சேனல் பாருங்க 1,29,000 மட்டுமே. டீசல் வண்டி இவ்வளவு கம்மியான பட்ஜெட்ல எங்குமே வாங்க முடியாது. நம்ம Ambattur Amman Cars இன்னைக்கு பார்த்தா பொங்கல் டைம்ல எல்லாரும் கார்ல போறதுக்காக தம்பி அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கேன். இதுதான் நம்ம அம்மன் காசின் அதிரடி ஆஃபர்கள். இது மட்டும் இல்லைங்க, இந்த 3 பீட்டை ஒன்னா வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4,40,000 ரூபாய், 4,50,000 ரூபாய் வருது. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்காக பாருங்க, வெறும் 3 லட்சம் ரூபாய்க்கு சவர்லெட் பீட்டு 3 வண்டி, 2 டீசல் வண்டி, ஒரு பெட்ரோல் வண்டி. ஓட்டி பழம் ஆசைப்படுறவங்க, ஃபேமிலி செய்கிறவங்க, மாமா மச்சான் கொடுக்குறவங்க, அக்கா தங்கச்சி கொடுக்குறவங்க எல்லாருக்குமே இது ஸ்பெஷல் ஆஃபராக இருக்கும். இன்னைக்கு நம்ம அம்மன் கார் சேனல் ரசிகர் பாருங்க, எல்லாரும் கார்ல போறதுக்காக அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்களும் கார்ல போகணும் தம்பி ஆசைப்படுறேன், கிளம்பி வாங்க, நேராக வாங்க. இந்த பொங்கலுக்கு 3 கார் 3 லட்ச ரூபாய் டோட்டல் தமிழ்நாட்டிலே யாருமே தர முடியாத ஆஃபர். இன்னைக்கு நம்ம Ambattur Amman Carsல கொடுத்துருக்கோம் மக்களே. 2 டீசல் வண்டி, ஒரு பெட்ரோல் வண்டி, சவர்லெட் பீட்டு. சவர்லெட் பீட்டுக்கு இம்போர்ட்டட் கொடுத்து அந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் வேணுமா லோன் ஆப்ஷன் கொடுத்தலாம், செட்டில்மெண்ட்டாக வேணுமா செட்டில்மெண்ட்டாக கொடுத்தலாம். உங்க வீட்டில் கார் இருக்கா, பைக் இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா, எந்த கண்டிஷன் சரிங்க கொண்டாந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. இந்த வண்டி கொடுக்கும் போதே அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ அதை கம்ப்ளீட்டாக பண்ணி தான் கொடுப்போம். நீங்கள் பண்ணிட்டானான்னு பார்த்து எடுத்துங்க. இதுதான் நம்ம அம்மன் காசின் அதிரடி ஆஃபர்கள். சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம், அது நீங்களும் பயன்படுத்திங்க. வந்தா கார்ல தான் போவீங்க. வணக்கம் மக்களே, நம்ம Ambattur அம்மன் கார் சேனல் பரிசு பாருங்க, சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த தைப்பு உங்களுக்கு நீங்களும் ஒரு கார் கொண்டாட ஆசைப்பட்டா கண்டிப்பா நம்ம Ambattur அம்மன் காசு வாங்க. உங்க பட்ஜெட்ல காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியா இருக்கும் மக்களே. இந்த வண்டி ஃபோர்ட் பிஎஸ்டா நேற்று வரைக்கும் 1.5 வித்த வண்டி. இனி நம்ம சேனல் பரிசு பண்ணுங்க 1,29,000 ரூபாய். சரி ரெட்டு கலரு, மெரூன் கலரு, சூப்பரா மைலேஜ் போகும். வண்டி பார்த்தா டயர் பாயிண்ட்ல இருந்து இன்ஜின்ல இருந்து அவ்வளோ அருமையா வச்சிருக்காங்க. லோன் ஆப்ஷன் இருக்கு, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டு அமலப்படுத்திட்டே இருப்போம். இந்த வண்டி பாருங்க, 2008 9 ரிஜிஸ்டர் வண்டி பார்த்தா பக்காவா இருக்கு. 4 வீல் அலாய் எல்லாம் போட்டிருக்காங்க. நேம் டிரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி கொடுப்போம். நம்ம அம்மன் கார் சேனல் பாரு சீர் பாருங்க, சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்களும் பயன்படுத்திங்க. காசே இல்லைன்னா கவலை கிடையாதுங்க. உங்க வீட்டில் இருக்க காரோ பைக்கோ டாடா ஏசியோ எந்த நிலைமையிலும் கொண்டாந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்ல வண்டியை வாங்கிக்கோங்க. நேற்று வரைக்கும் 1.50 வித்த வண்டி இன்னைக்கு நம்ம சேனல் பாருங்க 1,20,000 ரூபாய். 1.20க்கு name transfer, insurance, service, document காசு எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம். வெறும் 19,000 டவுன் பண்ணி கொடுத்தா போதும். இந்த ஃபோர்ட் பிஎஸ் டக்குனு ஓனர் ஆயிடலாம். இந்த வண்டி பாருங்க, 2006 7 ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா ஒரு மார்வாடி வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா சவுகார்பேட்டில் வச்சிருந்தாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 1.50 கேட்குறாங்க. நம்ம சேனல் பாருங்க 1,29,000 மட்டுமே. டவுன் பேமெண்ட் பார்த்தா வெறும் 29,000 கையில் கொடுத்தா போதும். இந்த ஃபோர்ட் பிஎஸ் ஓனர்லாம். 3 வண்டிக்குமே டவுன் பேமெண்ட் 19,000 29,000 மட்டுமே. இன்னைக்கு நம்ம சேனல் பாருங்க எல்லாரும் வீட்லேயும் காத்துக்காங்க. தம்பி பார்த்தா அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கேன், நீங்களும் பயன்படுத்திங்க. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தா உங்க பட்ஜெட்ல காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியா இருக்கும். எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் பண்ணிருப்பேன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கேன். நீங்களும் கார் வாங்க ஆசைப்பட்டா கண்டிப்பாக Ambattur அம்மன் காசு வாங்க. உங்க பட்ஜெட்ல கார் ரெடியா இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி 2004 5 ரிஜிஸ்டர் மாடிஃபைட் பண்ணா அவ்வளோ அருமையா இருக்கும் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மீஞ்சூர்ல கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 1.50 கேட்குறாங்க. நம்ம சேனல் ரசிகர்களுக்கு 1,29,000 மட்டுமே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் வெறும் 20 ருபீஸ் கையில் கொடுத்தா போதும். இந்த ஹோண்டா சிட்டி ஓனர் ஆயிடலாம். கார் வாங்குறது சில பேரோட கனவுங்க. அந்த கனவு இங்கே வந்தா உங்க பட்ஜெட்ல காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியா இருக்கும். எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் முன்னேற்போம். இந்த வாரம் ஆஃபர் உங்களுக்காக. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி 2007 8 ரிஜிஸ்டர்.
ப்ளூ கலரு வண்டி வேற லெவலில் இருக்கு. இன்னைக்கு பொங்கலுக்கு உங்க குடும்பத்தோட வீட்டில் இருந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி போகணும்னா இந்த மாதிரி வண்டியை வாங்கிக்கோங்க. உங்க வீட்டில் இருக்க பைக்கு, காரு, டாடா ஏஸ் எந்த நிலைமையில கொண்டாந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. இன்னைக்கு இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா தைப்பொங்கலுக்கு எல்லாரும் இருக்கிற டிராஃபிக்கில் இன்னைக்கு அடிக்கிற மழையில வெயில்ல எல்லாரும் நனையாம ஜாலியாக சேஃப்டியாக போகணும்னு ஆசைப்பட்டா இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஹுண்டாய் எலன்ட்ரா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பேர் வச்சிருந்த வண்டி சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்டு 2 lakh கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,70,000 கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 1.50 கொடுத்துடலாம். 1.50 தர்றது இல்லாமல் லோன் ஆப்ஷன் இருக்கு, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டு அம்புல பிடிச்சிருப்போம். நம்ம Amman Cars சேனல் பரிசு பாருங்க. எல்லாரும் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கேன், நீங்களும் பயன்படுத்திங்க. இந்த பொங்கலுக்கு நீங்கள் காரில் போகணும் தம்பி ஆசைப்படுறேன், கிளம்பி வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். இந்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் அசன்ட் ஒரு சர்ச் பாஸ்டோட வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓட்டி பழக தான் வாங்கிட்டு போறாரு. நல்லா ஓட்டி பழகி திருப்பி கொடுத்துட்டாரு. 2010 11 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கஸ்டமர் கேட்குறாரு. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 1,70,000 கேட்குறோம். நீங்கள் நேராக வாங்க, ஜஸ்ட் 1.50 கொடுத்தலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா கையில் கொடுத்தா 1 லட்ச ரூபா லோனும் போட்டு தரலாம். வண்டி கொடுக்கும்போது நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். நீங்கள் வண்டி எடுக்கும்போதே பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. நம்ம Amman Cars சேனல் பசங்க பாருங்க, எல்லாரும் காரில் போட்டுதான் தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன், அதை நீங்களும் பயன்படுத்திங்க. இந்த டைப் உங்களுக்கு நீங்கள் ஒரு கார் கூட ஆசைப்பட்டா ரெடியா இருக்கும். வந்தா உங்க பட்ஜெட்ல காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியா இருக்கும் மக்களே. இந்த வண்டி பாருங்க, 2010 11 ரிஜிஸ்டர், சூப்பரா மைலேஜ் போகும். ஹுண்டாய் i10 automatic வண்டி, லேடிஸு ஜென்ஸு ஈஸியாக ஓட்டி பழகிக்கலாம். இதுல பார்த்தா ரொம்ப குழந்தை வண்டி மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட்ல போட்டால் ஃப்ரண்ட்ல போகும், பேக்ல போட்டால் பேக்ல போகும். எதுவுமே போடலாம், உங்க வீட்லயே பத்திரமா நிற்கும் மக்களே. சூப்பரா மைலேஜ் போகும். வண்டி ஓட்டி பழகணும்னு ஆசைப்படுறவங்க, ஃபேமிலிஸ் வச்சுக்க ஆசைப்படுறவங்க, புதுசாக தொழில் தொடங்க ஆசைப்படுறவங்க எல்லாருக்குமே இந்த வண்டி பக்காவா இருக்கும். வண்டி கொடுக்கும்போது அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். டக்ஸன் ரெடிகோ வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. பச்சை கலர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 270 கேட்குறாங்க. 2017 18 ரிஜிஸ்டர், மைலேஜில் நம்பர் 1 எடுத்த படிச்ச வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 20,000 முன்பணம் கொடுத்தா போதும், 2.50 லோன் போட்டு தரலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ மைலேஜ் ஓடி இருக்கு. கிளீனாக கம்பெனி மெயின்டெனன்ஸ் பக்கா பண்ணியிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டோ அடிப்பாடோ எதுவுமே இல்லை, க்ளீனாக வச்சிருக்காங்க. வண்டி கொடுக்கும்போதே நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். நீங்கள் வண்டி எடுக்கும்போது பண்ணித்தாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. நம்ம Amman Cars சேனல் பசங்க எல்லாரும் கார் வாங்குங்க. தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். நீங்களும் ஒரு காருக்கு ஓனராக ஆசைப்பட்டா ரெடியாக இருக்கும், வந்தா வாங்கிடுவீங்க. 2014 15 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் 2.25 to 2.5 கம்மி, நீங்கள் டாடா சுமோ கிடைக்காது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1,99,000 மட்டுமே. 2 லட்சம் ரூபாய்க்கு இவ்வளோ கம்மியான பட்ஜெட்ல டாடா சுமோ கிடைக்காது. 2014 மாடல் சூப்பராக வச்சிருக்காங்க. டீ போர்டு சரண்டர் தான். வண்டி பார்த்தா வேற லெவலில் இருக்கு. மைலேஜ் பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு. Amman Cars சேனல் பரிசு எல்லாரும் காரில் பொறுத்துருங்க. தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன், நீங்களும் பயன்படுத்திங்க. வந்தா உங்க பட்ஜெட்ல காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியா இருக்கும் மக்களே. ரெனால்டு கியூட்டு பாருங்க, 2017 18 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 270 கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2.50 தான் கேட்குறோம். நீங்க நேராக வந்தீங்கன்னா 2,29,000 மட்டுமே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 29,000 கையில கொடுத்தா 2 லட்சம் லோனும் பண்ணி தரலாம். இது நம்ம Ambattur Amman Cars அதிரடி ஆஃபர்கள். நம்ம Amman Cars சேனல் பாசி எல்லாரும் கார் வாங்குறாங்க. தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். ரெனால்டு குவிட்டு இவ்வளவு கம்மியான ரேட்ல கிடைக்காது. லோனே பார்த்தீங்கன்னா 2.50 கிடைக்கும் மக்களே. எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் பண்ணி இருப்போம். இந்த ஒரு ஆஃபர் உங்களுக்காக. கார் வாங்குறது சில பேரோட கனவு.
அந்த கனவு இங்க வந்தா உங்க பட்ஜெட்ல காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியா இருக்கும். வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்க மாதிரி இருக்கா நம்ம Ambattur Amman Carsல 1,70,000 வித்த வண்டி எஸ்டிஎல் ஜென்னு 2009 10 ரிஜிஸ்டர். நம்ம சேனல் பாருன்னா 1.10 கேட்கிறோம். நீங்க நேராக வந்தா 1,29,000 மட்டுமே. டவுன் பேமெண்ட் பார்த்தா வெறும் 29 ருபீஸ் கையில் கொடுத்தா போதும். இந்த எஸ்எல் ஜெனுக்கு ஓனர் ஆயிடலாம். வண்டி கொடுக்கும்போது நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். நீங்கள் வண்டி எடுக்கும் போதே பண்ணித்தாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. நம்ம Amman Cars பற்றி எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். பைக் வச்சிருக்க அத்தனை பேரை காரில் பொறுத்துக்க தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன், நீங்களும் பயன்படுத்திங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பஜாஜ் ரியர் ஆட்டோ வண்டி பார்த்தா வேற லெவலில் இருக்கும். 2024. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்க பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2.10 கேட்குறோம். நீங்க நேராக வாங்க, 2.10 2.20 கொடுத்துடலாம். லோன் ஆப்ஷன் பொறுத்த மாதிரி இருந்தால் ஜஸ்ட் 29 ருபீஸ், 29,000 கையில் கொடுத்தா போதும். இந்த பஜாஜ் ஆட்டோக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். உங்கள் வீட்டில் கார் இருக்கா, பைக் இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா, ஆட்டோ ஓட்டியாவது தான் குடும்பத்தை காப்பாற்ற ஆசைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. வண்டி ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்க மக்களே. நம்ம Ambattur Amman Cars channel pass எல்லாரும் கார் வாங்குறாங்க. தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். ஆட்டோ வாங்குறது இல்லாமல் ஓலா ஊபரில் டைஅப் பண்ணி லைனில் போகிற வரைக்கும் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துருவோம். காசே இல்லைன்னா கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டில் பைக் இருக்கா, கார் இருக்கா, அதை கொண்டாந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா புது வண்டி பக்காவாக இருக்குது. வெறும் 10,000 தான் வண்டி ஓடி இருக்கு. சூப்பராக மைலேஜ் போகும். கேஸு பெட்ரோலு ரெண்டுமே இருக்குது. ரெண்டுமே என்ஜாய் பண்ணிக்கலாம். வந்தா உங்க பட்ஜெட்ல காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியா இருக்கும், எடுத்துட்டு போயிட்டே. இன்னைக்கு பொங்கலுக்கு தைப்பொங்கலுக்கு உங்க சொந்த ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இவ்வளவு நேரம் பார்த்த வண்டி எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான் போட்டிருக்கோம். எதுக்காக இந்த 19,000 29,000 ஸ்கீம் போட்டிருக்கேன்னா, ஏழை எளிய மக்கள் எல்லாரும் கார்ல போகணும், ஆட்டோல போகணும், அத்தனை பேரும் குடும்பத்துல கார்ல போறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். இன்னைக்கு ஒரு கூலி தொழிலாளி வீட்டுல கூட ஒரு கார் இருக்கணும்னு தம்பி ஆசைப்படுறேன். இந்த தைப்பொங்கலுக்கு உங்க சொந்த வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டா நீங்க நேரா வாங்க, Ambattur Amman Cars வாங்க. உங்க பட்ஜெட்ல காரோ பைக்கோ டாடா ஏஸ் ரெடியா இருக்கும். முன்பணம் பார்த்தா ரொம்ப அதிகமாலாம் கிடையாது. 19,000 29,000 ஸ்கீம் போட்டிருக்கோம். 40 ரூபா 50 ரூபா பட்ஜெட்டோட நம்மகிட்ட கார் இருக்கு. 5 லட்ச ரூபா பட்ஜெட்ல வாங்கினாலும் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் 10,000 கையில கொடுத்தா போதும், நீங்களும் ஒரு கார் கொண்டாடலாம். பைக் இருக்கா, கார் இருக்கா, எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் சரிங்க, கொண்டாந்து கொடுத்துட்டு ஒரு நல்ல காராக வாங்கிக்கோங்க. நம்ம கிட்ட கொடுக்குற காரு நல்லா அருமையான மெக்கானிக், டிங்கர் பெயிண்ட்லாம் என்கிட்ட இருக்காங்க. அந்த வண்டியில என்னென்ன குறை இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நீங்க வண்டி எடுக்கும்போது பண்ணிட்டாலான்னு பார்த்து எடுத்துங்க. எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் பொண்ணு இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்கு உங்க சொந்த ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. தைப்பொங்கல் ஆஃபர் போட்டிருக்கோம், சூப்பர் டூப்பர் ஆஃபர், நீங்களும் பயன்படுத்திங்க. வந்தா வாங்கிடுவீங்க. நன்றி மக்களே.